இந்துக்களுடைய முதல் கடவுள், மூத்த கடவுள் விநாயகர். அந்த கடவுளுடைய சிலையை பொதுவெளியில் வைத்து வழிபட எவ்வளவு தடைகள் தமிழ்நாட்டில். கொஞ்சம் நஞ்ச தடைகள் கிடையாது. பத்து அடிக்கு மேலே வைக்கக்கூடாது, இந்த தெரு வழியாக போகக்கூடாது, அந்த தெரு வழியாக போகக்கூடாது, இந்த மசூதி வழியாக போகக்கூடாது, அந்த சர்ச்சு வழியாக போகக்கூடாது, ரசாயன கலப்படமாக இருக்கக்கூடாது, களிமண்ணால் இருக்கணும், இனி இங்கே தான் வைக்கணும், இங்கே தான் போகணும், நான் சொல்கிற இடத்துக்கு தான் வரணும், நான் சொல்கிற இடத்துக்கு தான் போய் நீ கரைக்கணும். எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு கட்டுப்பாடுகள். நாங்கள் எங்கே வாழ்கிறோம்? நாங்கள் நான் பாகிஸ்தானில் வாழ்கிறோமா, இல்லை ஆப்கானிஸ்தானில் வாழ்கிறோமா, இல்லை எந்த இஸ்லாமிய தேசம்? நாங்கள் இப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் ஏதோ ஒரு இஸ்லாமிய தேசத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில் வாழ்கிறது இந்துக்கள். அந்த அளவுக்கு கெடுபிடி எங்களுக்கு. ஒரு இந்து பண்டிகைகளை, எங்களுடைய பண்டிகையை எங்களை முறைப்படி, எங்களை சம்பிரதாயப்படி எங்களை கொண்டாடக்கூட முடியாத நிலைமையில இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு பேரை கொன்ற அல்லுமா தீவிரவாதி, அம்மு அல்லுமா தீவிரவாதியோட தலைவன் பாஷாவுடைய உடல் ஊர்வலத்திற்கு மட்டும் எந்த தடையும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்து தமிழக அரசு. ஆனால் விநாயகர் சிலை ஊர்வலத்திற்கு மட்டும் ஆயிரத்தெட்டு கட்டுப்பாடுகள், சிலையை விற்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு கட்டுப்பாடுகள். எங்கேயா இருக்கிறோம் நாங்கள்? எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். எங்களுக்கு தமிழகத்தில் இந்த நிலைமையா? பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் பத்து அடிக்கு மேலே இருபது அடி வைக்கலாம், ஆந்திராவில் இருபது அடிக்கு மேலே வைக்கலாம், மும்பையில் இருபது அடிக்கு மேலே வைக்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும் பத்து அடி கூட தான் வைக்கணும். ஏன்? எப்போல்லாம் இந்த திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. முழுக்க முழுக்க இந்த திமுக என்பது இந்து விரோத கட்சி. இந்துக்களுடைய முதல் கடவுள், மூத்த கடவுள் விநாயகர். அந்த கடவுளுடைய சிலையை பொதுவெளியில் வைத்து வழிபட எவ்வளவு தடைகள் தமிழ்நாட்டில். கொஞ்சம் நஞ்ச தடைகள் கிடையாது. பத்து அடிக்கு மேலே வைக்கக்கூடாது, இந்த தெரு வழியாக போகக்கூடாது, அந்த தெரு வழியாக போகக்கூடாது, இந்த மசூதி வழியாக போகக்கூடாது, அந்த சர்ச்சு வழியாக போகக்கூடாது, ரசாயன கலப்படமாக இருக்கக்கூடாது, களிமண்ணால் இருக்கணும், இனி இங்கே தான் வைக்கணும், இங்கே தான் போகணும், நான் சொல்கிற இடத்துக்கு தான் வரணும், நான் சொல்கிற இடத்துக்கு தான் போய் நீ கரைக்கணும். எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு கட்டுப்பாடுகள். நாங்கள் எங்கே வாழ்கிறோம்? நாங்கள் நான் பாகிஸ்தானில் வாழ்கிறோமா, இல்லை ஆப்கானிஸ்தானில் வாழ்கிறோமா, இல்லை எந்த இஸ்லாமிய தேசம்? நாங்கள் இப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் ஏதோ ஒரு இஸ்லாமிய தேசத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில் வாழ்கிறது இந்துக்கள். அந்த அளவுக்கு கெடுபிடி எங்களுக்கு. ஒரு இந்து பண்டிகைகளை, எங்களுடைய பண்டிகையை எங்களை முறைப்படி, எங்களை சம்பிரதாயப்படி எங்களை கொண்டாடக்கூட முடியாத நிலைமையில இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு பேரை கொன்ற அல்லுமா தீவிரவாதி, அம்மு அல்லுமா தீவிரவாதியோட தலைவன் பாஷாவுடைய உடல் ஊர்வலத்திற்கு மட்டும் எந்த தடையும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்து தமிழக அரசு. ஆனால் விநாயகர் சிலை ஊர்வலத்திற்கு மட்டும் ஆயிரத்தெட்டு கட்டுப்பாடுகள், சிலையை விற்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு கட்டுப்பாடுகள். எங்கேயா இருக்கிறோம் நாங்கள்? எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். எங்களுக்கு தமிழகத்தில் இந்த நிலைமையா? பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் பத்து அடிக்கு மேலே இருபது அடி வைக்கலாம், ஆந்திராவில் இருபது அடிக்கு மேலே வைக்கலாம், மும்பையில் இருபது அடிக்கு மேலே வைக்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும் பத்து அடி கூட தான் வைக்கணும். ஏன்? எப்போல்லாம் இந்த திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. முழுக்க முழுக்க இந்த திமுக என்பது இந்து விரோத கட்சி.